சென்னை அடுத்த தாம்பரம் சண்முகம் சாலையில் மாநகராட்சியை கண்டித்து மனிதநேய மக்கள் கட்சியின் கண்டன கூட்டம் மாவட்ட தலைவர் ஜாகிர் உசேன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாக்கூப் கலந்து கொண்டு ஜூலை 11ஆம் தேதி மாலை மாநகராட்சியை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. இது குறித்து மாவட்ட தலைவர் ஜாகிர் உசேன் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், சாலை ஓரம் உள்ள சிறு வியாபாரிகள் கடை அகற்றிய அப்புறப்படுத்திய தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகளை கண்டித்து சண்முகம் சாலையில் உள்ள இஸ்லாமியர்களின் கடைகளை அகற்றியது மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் தாம்பரம் ரங்கநாதபுரம் 50வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் யாக்கூப் அவர்களின் வார்டில் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த தண்ணீர் தொட்டியை மற்ற வார்டுக்கு மாற்றப்பட்டும் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வரப்பட்டு அது சரிவர நடைபெறவில்லை. மேலும் 50வது வார்டில் சாலைகள் சரியில்லை எனவும் சாலைகளுக்காக நிதி ஒதுக்கப்பட்டாலும் நிறைவேற்றப்படவில்லை. மேலும் கால்வாய் வசதி செய்து தரப்படாமல் அந்த மக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். வியாபாரிகள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படாமல் இருக்கவும் யாரெல்லாம் இடையூறாக இருக்கிறார்களோ அவர்களை ஒழுங்குபடுத்தி அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்காமல் வழிவகை செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்து மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் தாம்பரம் மாநகராட்சியை கண்டித்து நடைபெறுவதாக இருந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வருகின்ற ஜூலை மாதம் 11ஆம் தேதி மாலை தாம்பரம் சண்முகம் சாலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என தெரிவித்தார்.
ரங்கநாதபுரம் தாம்பரம் மாநகராட்சி 50வது வார்டு மாமன்ற உறுப்பினராக மனிதநேய மக்கள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் யாக்கூப் அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்கள் பணிகளை சிறந்த முறையிலே செய்து கொண்டு வருகின்ற இந்த சூழலில் தாம்பரம் மாநகராட்சியில் மாமன்றத்தில் ஒதுக்கப்படக்கூடிய மக்கள் தேவைக்காக தண்ணீர் தொட்டி ஒதுக்கப்பட்டது. அந்த தண்ணீர் தொட்டியை அவருடைய வார்டை விட்டு மற்ற வார்டுக்கு மாற்றிவிட்டார்கள். அதேபோல் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. அது இன்னும் முறைப்படுத்தி சரியான முறையில் கூட்டு குடிநீர் திட்டத்தை செயல்படுத்தாமல் இருக்கின்றது. 50வது வார்டில் ரோடுகள் சரியில்லை. ரோடுகளுக்காக பணம் ஒதுக்கப்படுகிறது. ஆனால் அந்த வார்டில் நிறைவேற்றப்படுவதில்லை. வரக்கூடிய 11 ஜூலை 11 வெள்ளிக்கிழமை மாலை 4 மணிக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக நாங்கள் தீர்மானித்துள்ளோம். சில விசமிகள் திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற பெயரில் சில விசமிகள் இங்கே இந்த வார்டில் வேலை நடைபெற விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தில் கை வைக்காதீர்கள். யாரெல்லாம் மக்களுக்கு இடையூறாக இருக்கிறார்களோ அவர்களை ஒழுங்குபடுத்தி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இதே நிலை நீடித்தால் வருகின்ற ஜூலை 11 மிகப்பெரிய அளவில் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை மனித மக்கள் கட்சியுடைய மாவட்ட தலைவராகிய எஸ்கே ஜாகிர் ஹுசேன் நான் இதை அறிவிப்பாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.